நட்சத்திரம், குறிப்பாக அவிட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 1 2 பாதம், 3 4 பாதம், இது ரெண்டுமே ரெண்டு ராசியில் வரும். இந்த ரெண்டு ராசி அவிட்டம் 1 2 பாதத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து ஒரு புதிய முயற்சி எடுத்திருப்பாங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் சொல்ல முடியும். அதே போல் என்னென்னாக்கா குறிப்பாக இந்த காலத்தில் ஒரு ப்ரொமோஷன் வரா மாதிரி இருக்கும். ப்ரொமோஷனை நோக்கி இவங்களை செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்ல முடியும். ப்ரொமோஷன் இந்த காலத்தில் இவங்களுக்கு கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகம் எப்பொழுதும் எல்லா விதத்திலும். ஏன்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க என்னென்னாக்கா நிறைய அனுபவங்கள் வந்து இவங்க மனசில் இன்னும் புரியாத ஒரு பயத்தை ஏற்படுத்தினா யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் நம்பி இறங்க மாட்டாங்க. அவங்களையும் அவங்க நம்ப மாட்டாங்க, அடுத்தவங்களும் நம்ப மாட்டாங்க. இதுவே இவங்களோட வாழ்க்கைக்கு அடுத்த ஒரு நிலை அடைக்கிறதுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன சொல்லணும்னா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்களையும் நம்பி தான். ஏன்னா நம்ம வாழ்க்கை சமூகத்தை சார்ந்த ஒரு வாழ்க்கை இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் வேணும்னா கூட இன்னொருத்தவங்களோட சப்போர்ட் இல்லாமல் எது, இப்போ நமக்கு சாப்பாடு வேணா கூட ஒரு விவசாயம் பண்ண ஒரு விவசாயம் எதிர்பார்த்துக்கணும். ஒரு கடையில் போய் ஒரு மாவு வாங்கணும்னா ஒரு மாவை இன்னொரு கடையை அடுத்த ஒரு மனிதன் மட்டும்தான் அடுத்தவர்களை சார்ந்தே வாழ்ந்து பழகிட்டோம் நம்ம. ஸோ அப்போ என்னன்னாக்கா அடுத்தவர்களை யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது என்பதை ஒரு பிளான் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் எல்லா விதத்திலும் எல்லாரையும் சந்தேகப்படும் போது என்னன்னாக்கா உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவங்களையும் நீங்கள் இழக்க வேண்டியது இருக்கும். இப்படி தான் நிறைய இழப்புகளை சந்தித்திருப்பாங்க இந்த அவிட்ட நட்சத்திரம் குறிப்பாக. ஸோ இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு நாம் சொல்லக்கூடிய விஷயம், தொழிலில் எப்பொழுதும் என்னென்னாக்கா தொழிலில் பார்த்தீங்கன்னா 1 2 3 பாதங்களில் 1 2 பாதத்தில் இருக்கும் எப்போதும் லாபத்தையே குறிக்கோளாக வச்சுருப்பாங்க. இவங்க எவ்வளோ லாபம் வரும், எவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படியே பார்த்துக்கலாம். இதே 3 4 பாதம் வச்சு தொழில் என்ன செய்யலாம், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் இப்படின்னு இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த 3 4 பாதத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்படியும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. 1 2 பாதத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எப்போதும் கேள்வி கேட்டு எனக்கு எவ்வளோ கிடைக்கும், எனக்கு எவ்வளோ கிடைக்கும்னு கேட்டு கடைசி வரையும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. தவிர முயற்சி செய்வது கிடையாது. ஸோ ஆனால் 3 4 பாதத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எடுத்த முயற்சிகளை அடித்து தும்சம் பண்ணி ஜெயிச்சிருவாங்க. இந்த காலங்களில் என்னென்னாக்கா முயற்சிகளை சிறிய தடைகள் வரும். அந்த தடையை தகர்த்தெறியதுக்கு நீங்கள் என்ன விநாயகருக்கு ஒரு சிதிரத்தங்க உடைச்சிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா சட்ட ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா சட்டத்தை நம்ம கையில் எடுக்கக்கூடாது. ஏன்னா சட்டம் சார்ந்த விஷயத்தில் அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிரகாரம் செய்யும் போது நீங்கள் எதிர்பார்த்த அந்த தொழிலில் வந்து இருக்கும். அதே போல் என்னென்னா தொழிலில் குறிப்பாக 3 4 பாதம் இருக்கணும்னா இந்த தம்பி தங்கையோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் சேருவது வந்து இவங்களுக்கு ஏற்புடையதாக இருக்காது. அது செஞ்சாங்கன்னா தொழில் வந்து அடுத்த ஒரு நிலைக்கு போகாது, ஆரம்பத்தில் அப்படியே தடையாக நிற்கும். ஸோ அதனால் இந்த காலகட்டம் புதிய தொழில் முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆனால் சிறிய தடைக்கு அப்புறம் வெற்றி என்பது உறுதியாக சொல்ல முடியும்.